பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 குறிப்பேடு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறைவார்த்தை 7. நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயலுக்கு ஏற்ற கைமாறு கிடைக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். நீங்கள் ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே உங்களுடைய குடும்ப ஜெபத்திலே எனக்காகவும் எனது ஆரோக்கியத்திற்காகவும் எனக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பணிக்காகவும் மன்றாடுங்கள். ஏனென்றால் உங்களுடைய ஜெபம்தான் என்னை பலப்படுத்தும், என்னை திடப்படுத்தும். தொடர்ந்து ஆண்டவரிலே நிலைத்திருந்து அவருடைய வார்த்தைகளை உலகம் முழுவதும் எடுத்து செல்வதற்கு உதவியாக இருக்கும். எனவே ஒவ்வொருவரும் மற்றவர்களை ஜெபத்திலே தாங்கிக் கொள்ள நாம் மிகவும் உடன்பட்டு இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே மற்றவர்களுக்காகவும் ஜெபிக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டும். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ தளர்ந்து போய் இருக்கின்றாயா? நீ இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே சோர்வுற்று போய் இருக்கின்றாயா? கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாயா? உன்னுடைய கஷ்டங்களும் உனது தளர்ந்து போன நிலையும் மாறி உன்னுடைய வாழ்க்கையிலே மிகுந்த ஆசீர்வாதமும் மிகுந்த பொலிவும் உண்டாகும் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே நாம் சோர்ந்து போய் இருக்கும் பொழுது, தளர்ந்து போய் இருக்கக்கூடிய வேளையிலே நம்மையே நாம் சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நமது பெருமை, நம்முடைய தற்பெருமை, நம்முடைய கோபம், அகங்காரம், பெரும் தீனி, மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய தீமைகள் எல்லாம் நமக்கு முன்பாக நின்று ஆண்டவரை காயப்படுத்தி கொண்டு இருக்கும். எனவே நாம் நம்மையே ஆய்ந்து அறிந்து பார்த்து எந்த சூழ்நிலையிலாவது தவறி இருந்திருந்தால் ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து தளர்ந்து சோர்ந்து போய் இருக்கக்கூடிய நிலைமை மாற வேண்டும் என்று சொல்லி நமக்காக தளர்ந்து போன நம்முடைய பாவங்களை எடுத்து மாற்றிய அந்த செம்மறியான கடவுளை தேடி வந்து அவரிடம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர் உங்களுடைய சோர்வையும் தளர்ந்து போன இடத்திலே உங்களை நட்டு வளர்த்து கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற்றுவார். இந்த உலகத்திலே பார்க்கின்றோம், எவ்வளவோ மக்கள் தளர்ந்து சோர்ந்து போய் இருந்து தங்களையே அழித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் பைபிளை வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் உபவாசம் இருந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜெபித்தார். ஏன் தெரியுமா? நாம் இந்த உலகத்தில் தளர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காக, சாத்தானுடைய கரத்தில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக, சாத்தான் கொண்டு வந்த சோதனைகள் எல்லாவற்றிலும் வெற்றி கொண்டு அவர் நம்மை முன்னிலை நிறுத்தி நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அவர் நம்மை நீர் ஊற்றி வளர்த்து கொண்டு இருக்கின்றார். எனவே எந்த சூழ்நிலையில் தளர்ந்து போனாலும் உடனடியாக ஆண்டவரை தேடி நீங்கள் வரும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு மனத்திடத்தையும் பலத்தையும் தருவார். அதைத்தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, என் மகனே மகளே, நீ உனக்கு மன கஷ்டங்களும் மன சோர்வுகளும் மனதில் நீங்கள் திடமற்றவர்களாகவும் தளர்ந்து போயும் இருக்கிறீர்களா? அப்படி நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் என்னுடைய மகன் உங்களை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். என்னுடைய மகன் உங்களை திடப்படுத்துவார். நான் உங்களுக்கு பக்கபலனாய் இருக்கிறேனே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், நோய்வாய்ப்பட்ட ஒரு பெண்மணி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வருகின்றார். அங்கு பெரும் கூட்டமாக இருக்கின்றது. அவருக்கு இருந்த பிரச்சனை இரத்த போக்கு உள்ள நோய். அவருடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ சோர்வுகள், தளர்ந்து போய் மருத்துவர்களை பார்த்து பார்த்து அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று நினைத்து கடைசியில் நசரேத்து ஊராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் வருகிறார். அவரிடம் போனால் அவர் எனக்கு அற்புதங்களை செய்வார் என்று நினைத்து அவரை தேடி வந்தார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, அந்த சகோதரி அந்த கூட்டத்திலே இயேசுவின் பின்புறம் வந்து அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்ட உடனே ஒரு அற்புதம் நடந்தது. அந்த அற்புதத்தை அவர் தன்னுடைய சரீரத்தில் உணர்ந்தார். தளர்ந்து போய் இருந்த அந்த உடலில், கூனி குறுகி போய் இருந்த அந்த உடல், பலவீனத்தோடு இருந்த உடல் உயிர் பெற்று எழுந்தது. ஒரு ஆசீர்வாதம், ஒரு பலத்தை அவருக்கு முழுவதுமான குணமடைந்ததை அவர் உணர்ந்தபடியினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை நோக்கி கேட்டார். கூட்டத்தில் இருந்த நபர்களை நோக்கி கேட்டார், யார் என்னை தொட்டது என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தொட்டிருக்கிறீர்கள். நற்கருணை நாதரை உங்களுடைய உள்ளத்தில் சுமந்து இருக்கிறீர்கள். அவர் உங்களை தொட்டு கொண்டு இருக்கின்றார். எனவே அவரை தேடி வரும் பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே ஒரு பெரிய காரியங்களை செய்வார். தளர்ந்து போய் இருக்கக்கூடிய மகனுடைய வாழ்க்கையிலே மகளுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்வார், தளர்ச்சியில் இருந்து விடுதலை கொடுப்பார், அவர் மிகுந்த சந்தோஷத்தோடு வாழ்வார்கள் என்று சொல்லி முழங்கால் படியிட்டு நீங்கள் செபிக்கக்கூடிய பிள்ளைகளாய், பாவங்களை அறிக்கையிட்டு அவரிடம் மன்றாடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் மாறும், உங்களுடைய கவலைகள் மாறும். தளர்ந்து போய் இருக்கக்கூடிய நீங்கள் உற்சாகத்தோடும் மான் குட்டியை போல் துள்ளி குதித்து கொண்டு ஆண்டவரை தேடி வர முடியும். யோபு அழகாக சொல்லுகின்றார், 7வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில், மண்ணில் வாழ்வது மனிதருக்கு போராட்டம் தானே, கூலி ஆட்களின் நாட்களை போன்றவை தானே என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, கூலி ஆட்கள் இந்த வெயில் காலங்களிலே எவ்வளவு வேலை செய்து சோர்ந்து போய் தளர்ந்து போய் இருக்கிறார்கள். அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கை, இந்த மண்ணில் மனிதருடைய வாழ்க்கை எப்பொழுது என்ன நடக்கும் என்று தெரியாமல் நாம் இந்த உலகத்தில் இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்களும் சந்தோஷங்களும் தூக்கங்களும் மாறி மாறி வந்து கொண்டு இருப்பதை நாம் அனுபவித்து இருக்கின்றோம். எந்த நேரத்திலும் எந்த நாளிலும் இந்த உடலில் உள்ள உயிர் நம்மை விட்டு கடந்து போய்விடும். அன்பார்ந்தவர்களே, மிகவும் எச்சரிக்கையாக இருந்து தளர்ந்து போகாதபடி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவரிடம் செபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். திருப்பாடல்கள் 40வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானோ ஏழை எளியவன், என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மீது அக்கறை கொண்டபடியினால், என் மீது அக்கறை கொண்டபடியினால் அந்த கல்வாரி பாடை அவர் ஏறெடுத்துக் கொண்டாரே. கெத்செமனி தோட்டத்திலே அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டு நாம் தளர்ந்து போய்விடக் கூடாது என்று, தந்தையே இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியாமல் செய்கிறார்கள் என்று நமக்காக பரிந்து பேசிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நம்மோடு கூட இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் அவரிடம் நம்முடைய தளர்வை சோர்வை ஒப்பு கொடுத்து சில மணித்துளிகள் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களை தேடி வந்து எங்களை அழைத்து உமது திட்டத்திற்கு ஏற்ற வாழ்க்கை வாழ எங்களை திடப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. சோர்வுற்று போய் இருக்கக்கூடிய எங்களுக்கு உமது வார்த்தைகளை கொடுத்து சோர்வின் ஆவியிலிருந்து விடுதலை தந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை எவ்வளவோ போராட்டங்கள், எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள், ஆண்டவரே எங்களுடைய துன்பங்களில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அறியாமல் தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே என் ஆண்டவர் மட்டுமே எங்களுக்கு ஆதரவும், என் ஆண்டவர் மட்டுமே எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வந்து இருக்கின்றோம். எரேமியா 31:13 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்களுடைய அழுகையில் நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன், அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன், துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை கொடுப்பேன் என்று சொன்னவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பத்தின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக, ஆறுதலின் ஆவியை கொடுப்பீராக, மற்றவர்களுக்கும் ஆறுதலாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. என் ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாய் மாற்றுவார், அமைதி கடந்து வர செய்வார் என்கின்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. நாங்கள் இந்த நாளிலே என் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மன திடத்தை கொண்டு மற்றவர்களுக்கும் நல்ல ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். தகப்பனே, இந்த நேரத்திலே இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இப்பொழுது அவர் தரக்கூடிய விண்ணகத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.